Hello guys, கொஞ்ச வாரங்களாவே இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் நடுவுல சில பிரச்சனைகள் நடக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரச்சனைக்கு காரணம் ப்ரோ சைனா, அதாவது சீனா சப்போர்ட்டரான முகமது முய்சு மால்தீவ்ஸின் பிரசிடென்ட் ஆனதுதான். மால்தீவ்ஸை தான் பக்கம் இழுத்து இந்தியாவுக்கு சீனா நெருக்கடி கொடுக்கறத இந்தியா எப்படி எதிர்கொள்ளுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் கூட சேர்ந்து இந்தியா இண்டோ பசிபிக் ரீஜன்ல பெரிய அளவுல ஏதோ ஒண்ணு திட்டமிடுது. ஏன்னா இந்த நாடுகளுடைய ராணுவ லொகேஷன்களை மேப்ல பார்த்தா உங்களுக்கு ஒரு விசித்திரமான பேட்டர்ன் தெரியும். 2021ஆம் ஆண்டுல இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்கா கூட சேர்ந்து, அதாவது குவாட் ஆலிஸ்ங்கிற பேர்ல வங்காள வரிகுடா பகுதியில 2 ராணுவ பயிற்சிகளை நடத்தியது. இந்த பயிற்சியில பிரான்சும் சிலதுல கலந்துகிட்டாங்க. இந்த ரெண்டாவது மேப்ல அமெரிக்கா அவங்க நாட்டு எல்லையை விட்டு வெளியில பல ராணுவ முகாம்களை வச்சிருக்கிறது உங்களால பார்க்க முடியும். இந்த ரீஜன்ல இது வரைக்கும் அமெரிக்காவோட மிகப்பெரிய ராணுவ பிரசன்ஸ்னா அது ஜப்பான் மற்றும் தென்கொரியாவில தான் இருக்கு. ஜப்பான்ல மட்டும் 53,713 ட்ரூப்ஸும் 120 தளங்களும் இருக்கு. தென்கொரியாவுல 26,414 ட்ரூப்ஸும் 73 தளங்களும் இருக்கு. இப்போ இந்த மூணாவது மேப்பை பாருங்க. 2030ஆம் ஆண்டு இறுதிக்குள்ள ஆஸ்திரேலியா அதோட நட்பு நாடுகளான அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து கூட சேர்ந்து AUKUSங்கிற பேர்ல நடத்த இருக்கும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலின் டிப்ளாய்மெண்ட், அதாவது வரிசைப்படுத்தல் தான் இது. இப்போ இந்த மூணு மேப்புகளின் முக்கியத்துவம் என்ன? இந்த மூணு மேப்புகளும் தற்செயலானது, இதுல ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். கடந்த காலத்துல மற்றும் எதிர்காலத்துல நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை ஒரு ட்ரையாங்கிள் வடிவில சேர்த்தா இதுல சிங்கப்பூர், இந்தோனேஷியா மற்றும் மலேசியா ஆகிய மூணு நாடுகளும் இந்த ட்ரையாங்கிள்குள்ள அடங்கும். இந்த ட்ரையாங்கிள்குள்ள கொஞ்சம் ஜூம் பண்ணா இந்த மூணு நாடுகளுக்கு நடுவுல இருக்கும் malacca strait தெரியும். இங்கதான் உலகின் 60% வர்த்தகம் இந்த வழியை பயன்படுத்துது. இந்தியா கூட சேர்ந்து இந்த எல்லா நாடுகளும் எதுக்காக இந்த malacca strait மேல இவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்கன்னு பார்த்தா அதுக்கு முக்கிய காரணம் சைனா. ஏன்னா இந்த malacca ஸ்ட்ரெயிட்டை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுல சைனா ரொம்ப உறுதியா இருக்கு. இதனால உலக வர்த்தகத்தை தன்னந்தனியா தன்னால கட்டுப்படுத்த முடியும்னு இதை உறுதி செய்ய சீனா கிட்ட ஒரு தலை சிறந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன? பாகிஸ்தான், மால்தீவ்ஸ் போன்ற அண்டை நாடுகளை சைனா கைக்குள்ள வச்சுக்கிட்டாலும் சீனாவின் மிகப்பெரிய பலவீனத்தை இந்தியா எப்படி கட்டுப்படுத்த போகுது? சீனாவை சமாளிக்க இந்தியாவின் திட்டம் என்ன? இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.
1982ஆம் ஆண்டு United Nations Convention on Law of சீங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின்படி 200 நாட்டிக்கல் மைல், அதாவது 370.4 கிலோமீட்டர் தொலைவுல கடற்கரையை கொண்ட ஒவ்வொரு நாட்டின் கடல் எல்லைகள் இருக்கும்னு சொன்னாங்க. அதாவது எந்த ஒரு கடற்கரையை கொண்ட நாடும் 370.4 கிலோமீட்டர் ரேடியஸ்ல உள்ள கடல் மேல முழுமையா கட்டுப்பாட்டை கொண்டு இருக்கும். இந்த பகுதிக்குள்ள அந்த நாடு மீன் பிடிக்கிறதோ எண்ணெய் சுரங்கம் எடுக்கிறதோன்னு என்ன வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இந்த எல்லை பகுதிக்குள்ள யாராவது லீகலா வந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இல்லீகலா இந்த பகுதிக்குள்ள நுழைஞ்சா அப்போ அந்த நாடு அவங்கள கைது செய்யலாம். இந்த கடல் எல்லை பகுதி அந்த நாட்டின் பிரத்யோக பொருளாதார மண்டலம், அதாவது எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்னு அழைக்கப்பட்டது. உங்களுக்கு சீனாவை பத்தி தெரிஞ்சிருக்கலாம். உலகின் 14 நாடுகளோடு எல்லையை பகிர்ந்துக்கும் ஒரே நாடு சீனா மட்டும்தான். ஆனா சீனாவுக்கு 18 நாடுகளோடு எல்லை பிரச்சனை இருக்கு. என்னன்னு ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, நான் சொல்றது கரெக்டு தான். சீனா எல்லைகளை பகிர்ந்துக்கும் நாட்டுக்கு பக்கத்துல உள்ள நாடுகளோட எல்லை பிரச்சனையை கொண்டு இருக்கு. சீனாவோட எல்லை பிரச்சனை இருக்கும் நாடுகளோட லிஸ்ட் தான் இது. இந்த எல்லை பிரச்சனைக்கான தொடக்க தேதி மற்றும் காரணங்கள் இந்த லிஸ்ட்ல குறிப்பிட்டு இருக்கு. சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த ட்ரையாங்கிள்குள்ள உள்ள 3 நாடுகள்ல 2 நாடுகளுடைய பேரை உங்களால பார்க்க முடியுதா? ஆமாங்க, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியாவை தான் சொல்றேன். மலேசியா கூட சேர்ந்து மலாக்கா ஸ்ட்ரெயிட்ல எல்லையை கொண்ட நாடுகள் தான் இது ரெண்டும். சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியாவை எப்படியாவது சீனா தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தா அப்போ இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட்டை, அதாவது எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனுக்குள்ள யுனைடெட் நேஷன்ஸின் சட்டம்படி கொண்டு வர முடியும். இந்த முக்கிய காரணம்னால தான் இந்த பகுதியில கடுமையான ராணுவ பிரசன்ஸ் தேவைப்படுதுன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா இப்போ கூட ஒரு விஷயம் மட்டும் அர்த்தமே இல்லாம இருக்கும். அது இந்தியா அதோட மேற்கத்திய நாடுகளோடு நடக்கும் வர்த்தகத்துக்கு மலாக்கா ஸ்ட்ரெயிட்டை நம்பி இல்ல. அப்புறம் ஏன் இந்தியாவோட எந்த எல்லையும் பகிர்ந்து கொள்ளாத மற்ற 2 நாடுகளுக்காக இந்தியா சீனாவை எதிர்த்து நிக்குது? இதை புரிஞ்சுக்க எப்படி அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கும் சிலிகுரி காரிடர் இந்தியாவின் கோழிக்கழுத்தோ, இந்த malacca strait சீனாவின் கோழிக்கழுத்து. ஏன்னா சீனா இந்தியாவை விட 10 மடங்கு அதிகமான உற்பத்தியை செய்யுது மற்றும் அந்த பொருட்களை வர்த்தகமும் செய்யுது. உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு நாளைக்கு 4.9 மில்லியன் பேரல் எண்ணெய் தேவைப்படுதுன்னா சீனாவுக்கு 3 மடங்கு அதிகம், அதாவது 15.4 மில்லியன் பேரல் எண்ணெய் தேவைப்படுது. சீனாவின் 80% எண்ணெய் மிடில் ஈஸ்ட் மற்றும் ஆப்பிரிக்கால இருந்து தான் வருது. இது எல்லாமே malacca strait வழியா போய் தான் சீனாவை அடையுது. இந்த விஷயம் சீனாவை கட்டுப்படுத்த இந்தியாவுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இருந்து வருது. மலாக்கா ஸ்ட்ரெயிட்ல இந்தியாவின் ஆதிக்கம் முக்கியமானதுங்கிறதுக்கு இதுவே காரணம். இந்தியா ஏற்கனவே இதுக்கான வேலைகளை தொடங்கிருச்சு. சீனாவை வெளிப்படையா எதிர்கொள்றதுக்காக 2017ஆம் ஆண்டுல இருந்தே இந்த நேவி டிப்ளாய்மெண்ட் பேட்டர்ன் முறையை பண்ணிக்கிட்டு வருது. சீனாவை சமாளிக்க மட்டுமே இந்தியா இந்த அமைப்பை பண்ணிருக்குங்கிறத நிரூபிக்க 4 காரணங்களை சொல்றேன் கேளுங்க. ஒன்னாவதா மிஷின் பேஸ்ட் டிப்ளாய்மெண்ட் MDP. இது நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த ஒரு செய்தி. இந்த மிஷின் பேஸ்ட் டிப்ளாய்மெண்டின் படி இந்தியாவின் 15 கடற்படை போர்க்கப்பல்கள் இந்தியா பெருங்கடல்ல உள்ள 7 என்ட்ரி மற்றும் எக்ஸிட் பாயிண்ட்ஸை 24/7 பாதுகாக்கிறாங்க. ரெண்டாவது எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன். இந்தியாவோட கடல் எல்லையை, அதாவது 370.4 கிலோமீட்டரை விட்டு பொதுவா போர்க்கப்பல்கள் வெளியே போகாது. ஆனா இந்திய கடற்படை எல்லையும் தாண்டி இந்த முழு பகுதியும் பார்த்துக்கிட்டு வராங்க. இதனால மற்ற நாட்டு வர்த்தக கப்பல்கள் அச்சுறுத்தலா சொல்றது கிடையாது. மூணாவதா மல்டிலேட்டரல் நேவல் எக்ஸசைஸ். இந்த 7 பகுதிகளில் 4 பகுதிகள் பே ஆஃப் பெங்கால்குள்ள வருது. malacca strait ஐ பாதுகாக்க இந்தியா தன்னோட நட்பு நாடுகளோடு இணைஞ்சு பல நேவி எக்ஸசைஸை இங்க நடத்திக்கிட்டு வருது. நாலாவதா லாங் ரேஞ்ச் மேரிடைம் ரிகானைசன்ஸ் LRMR. வானத்திலிருந்து கடலை கண்காணிக்க இந்தியா நீண்ட தூரம் கடல் உளவு விமானங்களையும் குறிப்பா போயிங் நிறுவனம்னால தயாரிக்கப்பட்ட பொசைடான் 8I விமானங்களை தமிழ்நாட்டில் இருக்கும் அரக்கோணம்ல இருக்கும் INS ராஜாலிங்கிற ஏர் ஸ்டேஷன்ல இருந்து முழு சவுத் சைனா சீயும் பேட்ரோல் பண்ணிக்கிட்டு வருது. இது மட்டும் இல்ல, ஆசியான் நாடுகளோட வர்த்தகம் முன்னேற 1991 எழுதப்பட்ட லுக் ஈஸ்ட் பாலிசியை இந்தியா மாத்தி அமைச்சது. 2014 புதுசா எழுதப்பட்ட ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியின் படி இந்தியா மற்ற நாடுகளோடு பாதுகாப்பு மற்றும் பொருளாதார காரணங்களுக்காக அவங்களோட சேர்ந்து ஒத்துழைக்கலாம்னு மாற்றப்பட்டது. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் இந்திய பெருங்கடல் முழுவதும் கோஸ்டல் ரேடார் சர்வேலன்ஸ் சிஸ்டம் இந்தியா நிறுவியிருக்கு. ஏன்னா கார்கில் போரின் பின்விளைவுகளை மதிப்பிட கார்கில் ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டப்போ ஆபத்து வராம இருக்க கடலுக்கு உள்ளேயும் வெளியவும் இந்திய பெருங்கடல்ல கண்காணிப்பை அதிகரிக்க சொல்லி டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு இந்த குழு பரிந்துரைச்சாங்க. ஆனா அப்போ இருந்த டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இதை பெருசா எடுத்துக்கல. 2008 நவம்பர் 26 10 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கடல் வழியா மும்பைக்குள்ள நுழைஞ்சு பலரை கொன்னதுக்கு அப்புறம் தான் அப்போதைய இந்திய அரசாங்கம் அவங்க தவற உணர்ந்து கார்கில் ஆய்வுக்குழு பரிந்துரைச்சதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடல் எல்லைகள்ல 46 இடங்கள்ல இந்த கடலோர கண்காணிப்பு ரேடார்களை அமைச்சாங்க. அதுல 36 ரேடார்ஸ் கடலோர பகுதிகளிலும், 6 லட்சத்தீப்பிலையும், 4 அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவுகளிலும் அமைக்கப்பட்டது. இந்த ரேடார்கள் அமைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதனால 2 நன்மைகள் கிடைச்சது. ஒன்னு, நம்ம கடல் எல்லைகளை கிட்டத்தட்ட 24/7 கண்காணிக்க முடியும். ரெண்டாவது, அதுல இருக்கும் அட்வான்ஸ்ட் கேப்பபிலிட்டிஸ்னால ஒரே நேரத்துல 15,000க்கும் மேலான ஆப்ஜெக்ட்ஸை கடல்ல இருக்கிறதையும் பார்க்க முடியும். அதாவது அது சட்டவிரோத மீன் பிடிக்கும் கப்பலாக இருக்கட்டும், எதிரி நீர்மூழ்கி கப்பலாக இருக்கட்டும், அடிப்படையில நம்மனால எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஆனா ஒரு விஷயத்தை தவிர்த்து இந்த 46 ரேடார்கள்னால நம்ம கடல் எல்லைக்குள்ள நுழைறவங்களை மட்டும்தான் பார்க்க முடியும், முழு இந்திய பெருங்கடலையும் கிடையாது. இந்த ரேடார்கள்னால எந்த ஒரு அட்வான்ஸ்ட் இன்ஃபர்மேஷனையும் கொடுக்க முடியாது. ஒருவேளை சீனா நம்மளை தாக்கினா. இந்தியா டுடே செய்தியின்படி ஒவ்வொரு ஆண்டும் சீனா அவங்களுடைய கண்காணிப்புக்காக பயன்படுத்தும் மீன்பிடிக்கும் கப்பல்களின் எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே வருவதாக சொல்லப்படுது. 2018ஆம் ஆண்டுல மட்டும் இந்திய பெருங்கடல்ல 300 மீன்பிடிக்கும் சீன கப்பல்கள் போயிருக்கு. இப்போ அது 450 கப்பல்களாக உயர்ந்திருக்கு. இந்த பிரச்சனையை கையாள முந்தைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்ரீ மனோகர் பரிக்கர் 2015ஆம் ஆண்டிலேயே இந்த ரேடார் அமைக்கும் ஃபேஸ் 2வை ஆரம்பிச்சாரு. இந்த தடவை இந்தியாவோட கவனம் குறிப்பிட்ட ஒரு பகுதியை நோக்கி இருந்தது.
அதுதான் malacca strait. இப்போ இந்த கோஸ்டல் சர்வேலன்ஸ் ரேடார்கள் முழு இந்திய பெருங்கடலையும் கவர் பண்ற மாதிரி Seychelles, Myanmar, Sri Lanka, Mauritius, Madagascar மற்றும் பங்களாதேஷ்ல இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கு. இந்தியா நியூஸ்ல வந்த செய்தியின்படி ஆண்டுதோறும் உலக அளவுல 66% எண்ணெய், 33% பல்க் கார்கோ மற்றும் 50% கண்டெய்னர் கப்பல்கள் எல்லாமே, அதாவது பல நாடுகளின் ஏற்றுமதி இறக்குமதி இந்த malacca strait வழியா தான் போகுது. அதுவும் லட்சத்துக்கும் மேலான கப்பல்கள் இங்க பயணிக்குது. அதாவது உலகின் கடல் வர்த்தகத்துல 75%க்கும் அதிகமானதும் உலக எண்ணெய் வர்த்தகத்துல 50%ம் தினசரி அடிப்படையில இந்த வழியா போகுது. என்னதான் நம்ம கிட்ட ஹைடெக் சர்வேலன்ஸ் சிஸ்டம்ஸ் இருந்தாலும் ஒவ்வொரு கப்பலையும் கண்காணிக்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்ல. இதுக்காக தான் இந்தியா மற்ற நாடுகளோட ராணுவமோட சேர்ந்து பல எக்ஸசைஸை செஞ்சுக்கிட்டு வராங்க. சீனாவும் இந்தியாவை எதிர்கொள்ள இந்தியாவை சுத்தி ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ்ங்கிற ஸ்ட்ராட்டஜியை, அதாவது நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்ட China Pakistan economic corridor, China Myanmar economic corridor மற்றும் இந்திய பெருங்கடல்ல பல வெளிநாட்டு துறைமுகங்களையும் உருவாக்கிக்கிட்டு வருது. அதுல இப்போ சமீபத்துல சைனா கூட சேர்ந்தது தான் மால்தீவ்ஸ். சீனாவோட இந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் ஸ்ட்ராட்டஜியை எதிர்கொள்ள இந்தியாவும் சில திட்டங்களை செயல்படுத்தியிருக்கு. அது சீஷெல்ஸ், ஸ்ரீலங்கா மற்றும் மொரிஷியஸ் போன்ற இந்திய பெருங்கடலில் இருக்கிற சில முக்கியமான தீவு நாடுகளோடு இந்தியா ஸ்ட்ராட்டஜிக் டீல்ஸை ஒப்பந்தம் பண்ணியிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின்படி இந்த மூணு நாடுகளுமே இந்திய பெருங்கடல்ல நடக்கும் எல்லா நடவடிக்கைகளையும் கண்காணிக்க முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த கண்காணிப்புக்காக புது ரேடார் மற்றும் தகவல் தொடர்பு வசதிகளை உருவாக்கி கிடைக்கிற எந்த ஒரு தகவலையும் உடனே பகிர்ந்துப்பாங்க. இதுக்காக வானத்திலிருந்து P-8 surveillance விமானங்களும் ஆய்வு செய்யும். ரெண்டாவது, இந்த ஸ்ட்ராட்டஜி டீல்ஸோட சேர்ந்து malacca ஸ்டேட்டுக்கு பக்கத்துல உள்ள சபாங் போர்ட்டை ராணுவ மற்றும் பொருளாதார விஷயங்களுக்காக இந்தியாவுக்கு கொடுத்திருக்கு. இது இந்தியாவுக்கு கிடைச்ச வெற்றி. மூணாவது, இந்த CMECயை எதிர்கொள்ள இந்தியா மியான்மரோட பேசி Kaladan multi modal transit transport ப்ராஜெக்டை ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்டின் படி கொல்கட்டால இருந்து மியான்மர்ல இருக்கும் சிட்வே போர்ட் கடல் வழியா இணைக்கப்படும் மற்றும் சிட்வே போர்ட்ல இருந்து மிசோரம் வரைக்கும் ரோடு வழியா இணைக்கப்படும். நாலாவதா, பசிபிக் பகுதியில அமெரிக்காவின் முக்கியத்துவத்தை இந்தியா நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கு. 2015 ஜாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக் விஷன் பேக்ட் ஒப்பந்தத்தை இந்தியாவும் அமெரிக்காவும் ஒப்பந்தம் பண்ணியிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின்படி தென்கிழக்கு ஆசியா நாடுகளின் வளர்ச்சினால மட்டுமே சீனாவோட ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாடுகள் இன்னும் அண்டர் டெவலப்டா இருக்கிறதுனால தான் சீனா இந்த நாடுகளை அவங்களுடைய கடன் வலையில சிக்க வைக்குது. இந்த நாடுகளின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான பொறுப்பை இந்தியாவும் அமெரிக்காவும் ஒன்னா பகிர்ந்துக்கிறாங்க. அஞ்சாவது, அதாவது கடைசியா குவாட். என்னதான் சீனா நம்ம நெய்பர்ஸ் எல்லாரையும் பிடிச்சாலும் நம்மளும் சீனாவுக்கு திரும்பி கொடுத்துக்கிட்டு தான் வரோம். இண்டோ பசிபிக் ரீஜன்ல அமெரிக்கா கூட சேர்ந்து இந்தியாவும் பல ஒப்பந்தங்களை செஞ்சுக்கிட்டு வருது. அதாவது குவாடிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக் குவாட். இது என்னன்னா இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் ஆகிய 4 நாடுகளும் இணைஞ்சு இண்டோ பசிபிக் ரீஜன்ல உள்ள கடல் எல்லைகளை ஆய்வு செய்ய பயன்படும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை இணைஞ்சு செய்ய போறாங்க. இந்த திட்டத்துக்காக சுமார் $50 பில்லியன் முதலீடு செய்யப்பட்டிருக்கு.
சீனாவின் ஃபிஷிங் மற்றும் கடற்படைகளோட நடவடிக்கைகளை துல்லியமா கண்காணிக்கிறதே இந்த ப்ராஜெக்டின் முக்கியத்துவம். எல்லாம் சரி, சீனா ஏன் இந்த malacca strait பகுதி மேல இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் மற்றும் ஜப்பான் எல்லாமே இந்த malacca ஸ்ட்ரெயிட்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்காங்க. இந்தியா ஏதாவது சில்மிஷம் செஞ்சா அப்போ இந்தியாவின் ரெண்டு பக்கத்துல இருந்து சீனானால தாக்க முடியும். ஏன்னா இந்தியாவின் எதிரியான பாகிஸ்தானும் இப்போ சீனாவின் கட்டுப்பாட்டுல இருக்கு. அதே சமயம் இந்தியாவும் ஒன்றும் சும்மா இல்லாம சீனாவை எதிர்கொள்ள பல வேலைகளை பார்த்துக்கிட்டு வருது. அதுல ஒண்ணுதான் இந்த malacca strait. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். malacca strait இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க? அதுவும் சீனா இந்தியாவை சுத்தி உள்ள நேபர்ஸை பிடிக்கும் போது உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then stay safe, signing off. நன்றி.